ஹலோ, வணக்கம். நம்ம நிறைய விஷயம் பாருங்கள், வீட்டிலையே ஒரு சில விஷயம் பேசும்போது இதை நம்ம ஃப்ராங்காக இவர்கிட்ட பேசலாமா, சொல்லலாமா வேணாவா, இது போல் ஒரு மனசில் ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இது போல் மனசில் வந்துன்னு இருக்கும். சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்களோ, இல்லை விஷயம் பெருசாகிடுமோ, அது போல் நினைக்க தோணும். இப்போ வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா, கணவன் என்ன நினைப்பார், இவங்களுக்கு இவளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான், ஆர்கியூமெண்ட் தான் நடக்கும், அவள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைப்பா அப்படின்னு நினைப்பார். டப்புன்னு கேட்டுடலாமான்னு மனசில் வரும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட அது கேட்ட பிறகு வெடிக்கிற பூதாம்பம் சண்டை வரும் இல்லையா? எதுக்கு அந்த வீணான ஃபைட்டிங், தேவையில்லை, இது நம்ம கேட்காதே விட்டுடலாம், அப்படியே விட்டுடலான்னு அவர் நினைப்பார். அதே போல் மனைவியும் நினைப்பாங்க. வீட்டில் நம்ம பசங்க கூட நம்ம பேசினே இருக்கும்போது அப்போது இந்த அம்மா அப்பாவுக்கும் இதே வேலை தான், எதனா ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சண்டை போடுவாங்க. என்னன்ட்டு பசங்க கிட்ட கேட்க வரலாமான்னு தோணும். கேட்டால் அம்மா எதனா சொல்லுவாங்களோ, அப்பா எதனா சொல்லுவாரோ, இப்போ இருக்க சூழ்நிலையை விட மறுபடியும் இன்னும் எதனா அதிகமாக சண்டையாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பாலிஷாக அமைதியாக போயிடுவாங்க. சரி விடுங்க அப்படின்ற மாதிரி. நம்ம ஒன்றும் இல்லை பாருங்கள், மளிகை கடைக்கு போகிறோம். மளிகை கடைக்கு போகும்போது எப்பவும் வாங்குகிற அந்த அண்ணாச்சி கடையில் தான் நம்ம வாங்குவோம். அவர் வந்து பக்கத்து கடையில் இன்னும் வேறு மாதிரி கொஞ்சம் குவாலிட்டி இருக்குது, இல்லை ரேட்டு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்கிறாங்க, நாம் போய் வாங்குகிறோன்னு வச்சிங்களேன். அப்போ அவர் கேட்பார், ஏம்மா எப்போவுமே நம்ம கடையில் தானே வாங்குறீங்க அப்படின்வார். ஆமாங்க அண்ணாச்சி, நம்ம எப்போவும் உங்கள் கடையில் தான் வாங்குகிறோம், ஆனால் ஒரு சிலது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாமான்னு தோணும். ஆனால் தாத்தா காலத்துலேருந்து அப்பா எல்லாருமே அதே கடையிலே வாங்குறாங்க, நாமளும் வாங்கணுன்ற மாதிரி அவர் எதிர்பார்க்குறாரு. அப்படின்னும்போது நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா வைக்கலாமே அண்ணாச்சி அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் சொன்னால் அவர் தப்பாக எடுத்துப்பாரோ, அதனால தான் நான் பக்கத்து கடைக்கு போய் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு, இல்லை அண்ணாச்சி நான் வேறு ஒரு வேறு இது பொருள் வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன், அதுக்காக நான் அங்கே போயிருந்தேன் அப்படின்ட்டு ஏதோ நம்ம மாற்றிக்கிறோம். ஃப்ராங்காக சொன்னால் நம்ம எதனா தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னே மனசில் சொல்லலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி. ஒன்றும் இல்லை, காலேஜில் பாருங்கள், காலேஜில் நம்ம லெக்சர் கிளாஸ் எடுத்து ப்ரொஃபஸர் போயிடுவாங்க. போயிட்ட பிறகு ஒரு சில சந்தேகம் இருக்கும், யாருன்னா சந்தேகம் இருக்குங்க வந்து எழுந்து கேளுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம டப்புன்னு எழுந்து கேட்கலாமா அப்படின்னு தோணும். கேட்டால் என்ன திட்டுவாங்களோ, என்ன சொல்லுவாங்களோ, மனசுக்குள்ளே ஒரு பயம், கேட்கலாமா வேணாவா. இல்லை ஸ்டாஃப் ரூமில் போயிட்டு பிறகு கூட நம்ம போய் அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம், கேட்டால் எதனா தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்றே ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஹெசிடேஷன் இருந்துக்கினே இருக்கும். எப்படி பாருங்கள் மனசு. அதே போல் பாருங்கள், நம்ம இப்போ ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் நம்ம தெருவுக்கு வராரு. என்னங்க மேடம், என்ன நல்லா இருக்குங்களா, என்ன எதனா பிரச்சனை இருக்குங்க? ஆமாங்க, நீங்கள் வந்து என்ன செஞ்சுட்டு போகிற செஞ்சு ஆகிடுச்சி நம்ம தெருவில், இது போல் பாருங்கள், இந்த ட்ரைனேஜ் இப்படி இருக்குது, குப்பை எடுக்க வரவங்க இப்படி இருக்காங்க அப்படி இப்படின்னு ஏதோ தெருவில் நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஸ்ட்ரீட் லைட் எரியல அப்படின்னு. ஆனால் கேட்டால் ஒரு மாதிரி மனஸ்தாபம் வந்துடுமே அப்படின்ட்டு எல்லாம் நல்லா இருக்குங்க சார், ஒன்றுமே இங்கே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது எல்லாமே அப்படின்னு ஒரு பாசிட்டிவாகவே சொல்லி அனுப்பிச்சிடுறோம்.
யாருக்கிட்டுமே பாருங்களேன், நம்ம எதையுமே சொல்லணும்னு மனசில் தோணுது, ஆனால் வெளியே சொல்லிக்க முடியல. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட பாருங்கள், நல்லாவே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் போயினே இருக்கும். அவர் என்ன நினைப்பார், நான் எதையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் எல்லாமே டப்பு டப்புன்னு கேட்டுருவேன், நான் எதையுமே நான் வந்து மனசுக்குள்ளே வச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஆப்போசிட் இருக்க ஒரு ஃப்ரெண்டு எதையுமே யோசித்து சொல்கிறவராக இருப்பார். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்ற ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட்டாக கேட்டுறாரு. ஆனால் ஒரு சில மனசு அவருக்கு ஃப்ரீ ஆகிடுது, ஒரு சில மனஸ்தாபங்கள் வந்துடுது டப்பு டப்புன்னு கேட்டுறதுனால. ஐயோ என்ன இவர் இப்படி பேசிட்டாரு ச்சே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் எல்லாருக்குமே இது போல் வரும். இதை கேட்காம இருந்திருக்கலாமா, இதை நம்ம சொல்லாமல் இருந்திருக்கலாமா, ச்சே சொல்லிட்டது தான் பெஸ்ட்டு, நம்ம மனசு ஃப்ரீ ஆகிடுச்சு. ஓகே, மனசு ஃப்ரீ ஆகிடுச்சு, ஆனால் மனஸ்தாபங்கள் அதிகமாகிடுச்சு பாருங்கள். அதை நம்ம கேட்டதுனால டப்பு டப்புன்னு நான் எதையுமே நான் மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டேன், டப்புன்னு கேட்டுருவேன் நான் அப்படின்னு. ஆனால் நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு பாருங்கள், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதையுமே நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கலாம். சொல்லும் நாம் இதை யோசித்து நல்ல ஒன்றுக்கு பல தடவை 1000 முறை கூட யோசித்து பாருங்கள் மனசுக்குள்ளே, இதை நம்ம கேட்கலாமா, சொல்லலாமா, இல்லை கொஞ்சம் நாள் போகட்டுமா அப்படின்னு நம்ம யோசித்து கேட்கணும். கேட்ட பிறகு ஒரு நிமிஷம் கூட அதை பிறகு நம்ம இப்படி கேட்டுட்டோமே, இப்படி சொல்லிட்டோமே, இதனால் இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. பேசுகிறதுக்கு முன்னாடி யோசிங்க. பேசிட்ட பிறகு அதை பற்றி நம்ம முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே இப்படி சொல்லிட்டோமேன்னு அதை போட்டு நம்ம மனசை வலிக்க வைக்க வேண்டாம். கரெக்ட் தானே? அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ நம்ம வீட்டிலையே நம்ம ஃபங்க்ஷனில் எல்லோரும் ஒன்றா கூடுவோம். ஒன்றா இருக்கும்போது ஆமாம் இவங்க இப்படி இருந்தாங்க, அப்படியே அது இது போலலாம் பண்ணாங்க ஃபேமிலியில். இப்போ பாருங்க, நான் வீட்டிலே ஒரு 2-3 மருமக இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள மனஸ்தாபங்கள் ஏதோதோ இருக்கும். ஆனால் எல்லாமே நம்ம பெருசாக எடுத்துன்னு போக முடியாது. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்ற மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதனால் அதை அது அந்தந்த இடத்துல கொஞ்சம் சின்ன சின்னதாக விட்டுடணும். ரொம்ப பெருசுப்படுத்திக்கின்னு போனோம்னா குடும்பம் ரெண்டாயிடும், அப்புறமா அந்த ஒற்றுமை இருக்காது. குழந்தைங்க அதே நம்மளை பார்த்து வளர்றாங்க, என்ன இவங்க எல்லாருமே இப்படி சண்டை கோழியாக இருக்காங்களே, இப்படி எல்லாருக்கிட்டையும் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்குவாங்க. எதையுமே நம்ம ரொம்ப உடனே கேட்காம அமைதியாக இருந்துங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ரொம்ப கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, நிறைய வெளிப்படையாக கேட்டுக்க மாட்டாங்க, யோசித்து தான் கேட்பாங்க. அவங்க கேட்டிருந்தாங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். உடனே எல்லாம் அவங்க சண்டைக்கோழி கிடையாது அப்படின்ற மாதிரி மனசும் அந்த குழந்தைங்களுக்கு வரும். வீட்டில் எல்லாமே மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு இருந்தோம்னா, ச்சே சரியான அமுக்கியாக இருக்காங்களே, இப்படி எதையுமே பேசிக்க மாட்டேன்றாங்களே வெளிப்படையாக அப்படி இல்லை. அவங்க செய்கிற தப்பு கேட்டுடலான்னு அவங்களுக்கு தோணும், இருந்தாலும் வந்து கேட்டால் சண்டை வந்துடுமோ அப்படின்னு. அதனால் யோசிக்கலாம், ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சுட்டு அதை நாசுக்காக சொல்லலாம். இல்லைங்க நீங்கள் இப்படி பண்ணது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, இதுக்கு மேலே அது போல் நம்ம செஞ்சிக்காமல் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் நாசுக்காக சொல்லின்னு போயிடலாம்.
ரொம்ப நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு நம்ம கேட்டிருக்கலாமோ, சொல்லியிருக்கலாமா அப்படின்ற ஒரு நல்ல சூழ்நிலையும் நம்ம கெடுக்க வேண்டாம். அதோட அமைதியாக போயிடலாம். போயிட்டு அப்புறமா அவங்களே அவங்க தப்பை புரிஞ்சுப்பாங்க. அப்படி புரிஞ்சிக்கலையா அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அவங்க செய்கிற தப்பு அவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நேரம் வரும். வீட்டில் இருக்க இப்போ அக்கா தங்கச்சிங்க நம்ம அண்ணன் தம்பிங்க எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட நிறைய டப்பு டப்புன்னு கேட்டுடலாமான்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வலி இருக்கும். அவங்கவுங்க ஃபேமிலியில் செட் ஆகிட்ட பிறகு கூடங்க. ஆனால் கேட்டால் அந்த நல்ல ஒரு சூழ்நிலை போயிடும் பாருங்க. கேட்காம விட்டா ஆமாம் அவங்க எதுவுமே எந்த தப்பு பண்ணாலும் நீ எதையும் கேட்டுக்க மாட்ட, உங்கள் சிஸ்டர்ஸ் உங்கள் பிரதர்ஸு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கேட்டால் அந்த நல்ல சூழ்நிலை போயிட்டு ஒரு சண்டை சூழ்நிலை தான் உருவாகிடும். அப்புறமா ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கட் ஆகிடும். அதனால் மனஸ்தாபங்கள் தான் கொஞ்சம் வருது. அதனால் அதை நம்ம கேட்டு மனஸ்தாபங்கள் வரத்தை விட எதை கேட்கணுமோ அதை மட்டும் நாசுக்காக கேட்டுட்டு அமைதியாக போயிடுறது. அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே வந்துடலாம். அப்புறமா அவங்க தப்பு அவங்களே புரிஞ்சுப்பாங்க. ஏன் இப்படி நம்ம இது பண்ணிட்டோம், நம்ம பேசிட்டோம், இப்படி நம்ம செஞ்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ட்டு அப்புறமா பேசிட்ட பிறகு நம்ம நினைக்க வேண்டாம். அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய முறை யோசிக்கலாம், யோசித்து பேசலாம். யோசித்து பேசிவிட்டு அதுக்கடுத்து அதில் வந்து கரெக்டுன்னு தோணின பிறகு நம்ம நாசுக்காக சொல்லிடலாம். ரொம்ப ஹாஷாக சொல்லி நம்ம அதுக்குள்ளே மனஸ்தாபங்கள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு வீரல் ஒரு கீறல் வரும் இல்லைங்களா? அது போல் வராமல் நம்ம கொஞ்சம் நாசுக்காக சொல்லிவிட்டு இப்படி செஞ்சுருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாங்க.